இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குற இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடமும் வீடும், ஒரு பழைய வீடும் சேர்த்து பார்க்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் வந்து தி நாங்கள் நிறைய தீபாவளி இடங்கள் போட்டிருந்தோம். அப்போ நீங்கள் வந்து டவுனுக்குள்ளே கேட்டிருந்தீங்க, நாகர்கோவில் டவுனுக்குள்ளால. இது பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் செட்டிக்குளம் ஓட்டோ ஷோரூமுக்கு நேர் ஆப்போசிட்டில் உள்ள ரோட்டில் இந்த வீடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மெயினில் இருபது அடி பாதை இருக்குது. அப்புறம் உள்ளே வர்றது வந்து பத்தடி பாதை, கார் எல்லாமே போகும். இது வந்து ஒரு அதில் ஒரு பழைய வீடு இருக்குது. ஆட்கள் வாடகைக்கும் இருக்கிறாங்க வாடகைக்கும் இருக்கிறாங்க. ஒரு சென்ட் இருபது லட்ச ரூபா வரும். மொத்தம் மூன்றரை சென்ட் இருக்குது. மொத்தம் எழுபது லட்ச ரூபா வரும். இதில் வந்து உங்களுக்கு ஒரு த்ரீ பிஹெச் இல்லைன்னா ஃபோர் பிஹெச் போடணும், ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீடு போடணும் அப்படின்னா மொத்தம் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா வரும் வீடு போடணும் அப்படின்னா. ஹை பட்ஜெட்னாலும் பரவாயில்ல, எங்களுக்கு டவுனுக்குள்ளாலே வேணும், நடந்து வந்தால் மெயின் ரோடு இருக்கணும், அந்த மாதிரி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதனால இப்போ அந்த ஏற்கனவே ஒரு ஒரு வீடு போட்டிருக்கோம் பீச் ரோடு பக்கத்தில், அந்த பெட்ரோல் பில் பக்கத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா ஓட்டோ ஷோரூமுக்கு நேர் ஆப்போசிட்டில் அந்த இடம் இருக்குது. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான். இது மட்டும் பழைய ஓட்டு வீடாக இருக்குது. அதை நம்ம இடிச்சுக்கிட்டு ரெண்டாவது புதிய வீடுகள் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பக்கமும் வீடு தான். வாடகைக்கும் இது வந்து நல்ல அப்பார்ட்மெண்ட்டுக்கும் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். ஒரு வீடு மூணு வீடு மேலே மூணு வீடு போட்டிங்க அப்படின்னா ஒரு வீடுக்கு பத்தாயிரரூபா கிடைக்கும் வாடகை. ஆறு வீடு அப்படின்னா ஆறு வீடு, ஒம்பது வீடு நீங்கள் போட்டிங்க அப்படின்னா தொண்ணூறாயிரரூபா வாடகை கிடைக்கும். வாடகை நல்லா போகக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல ப்ராப்பர்ட்டி. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வீடு கட்டி இருக்குன்னா கூட வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இது. மொத்தம் மூன்றரை சென்ட் இடம். லொக்கேஷன் வந்து செட்டிக்குளம் ஓட்டோ ஷோரூமுக்கு நேர் ஆப்போசிட்டில் உள்ள ரோட்டில் அந்த இடம் இருக்குது. டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா எழுபது லட்ச ரூபா வரும். ஒரு சென்டோட ரேட்டு வந்து இருபது லட்ச ரூபா. இருபத்தி நம்பர் மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு நாற்பது இருக்குது. இது வந்து உள்ளே வர்றதுனால உங்களுக்கு இருபது லட்ச ரூபா. கொஞ்சம் குறைச்சி வேணாலும் பேசிக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே.